ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உதவிகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கும் கோவையை சேர்ந்த ஸ்டார்ட் அப் இன்குபேட்டர் நிறுவனமான ஆலமரம் அமைப்பிடம் இருந்து வழிகாட்டுதல்கள் பெற்ற 23 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளது. இதனை கொண்டாடும் விதமாகவும் இந்த நிறுவனங்கள் வழங்கக்கூடிய சேவைகள் மற்றும் பொருட்கள் பற்றி எடுத்துரைக்கவும் டெமோ டே எனும் நிகழ்வை கோவை நஞ்சுண்டாபுரம் பகுதியில் மிக சிறப்பாக நடத்தியது. இந்த நிகழ்வில் இந்தியாவின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றான ஜோஹோ கார்ப்பின் இணை நிறுவனர் ஸ்ரீதர் வெம்பு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருடன் ஆலமரம் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அம்பி மூர்த்தி, பல்வேறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் நிறுவனர்கள் மற்றும் முதலீட்டாளர்களும் கலந்து கொண்டனர். இதற்கு பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் வாயிலாக அம்பி மூர்த்தி கூறியதாவது: ஆலமரம் ஸ்டார்ட் அப் இன்குபேட்டர் கடந்த 2022ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதன் மூலம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மிகவும் பயனுள்ள வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகிறது எனவும் தெரிவித்தார். கோவ்ஜென் எனும் தனது நிறுவனத்தின் உதவியால் இயங்கும் ஆலமரம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு தேவையான பணி இடத்தையும் வழங்கி உதவி வருகிறதாக கூறினார். இந்த வாய்ப்பை கிராமப்புறங்களில் இருந்து வரும் முதல் தலைமுறை தொழில்முனைவோர்களுக்கு ஆலமரம் வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.